Hi friends, welcome to JSJ JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் காமராஜர் பிறந்த நாள் தின கவிதைகள் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. காமராஜர் பிறந்த நாள் தின கவிதைகள். கர்ம வீரரே, ஆனி திங்கள் பிறந்தவராம், அகிலம் போற்ற உயர்ந்தவராம், விருது நகர்தனில் உதித்தவராம், விருதுகளின் நாயகராம், வறுமை பிடியில் இருந்தவராம், வையம் வணங்கிட வாழ்ந்தவராம், மதிய உணவு வழங்கியவராம், மக்கள் பசியை போக்கியவராம், எளிமையின் உருவம் கொண்டவராம், ஏழையின் துயரை துடைத்தவராம், கல்வி தரத்தை உயர்த்தியவராம், கருணை உள்ளம் உடையவராம், பாசன திட்டம் தந்தவராம், பாரினை செழிக்க வைத்தவராம், கர்ம வீரர் என்றிவரை நித்தம் நாமும் போற்றிடுவோம். இன்னொரு கவிதை பார்க்கலாம். அடுத்த கவிதை, விருதுப்பட்டியின் வைரமே, உன்னை போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரோ, என்னமோ உயர்வு எளிமையான வாழ்வு, கல்வி அறிவோ குறைவு, ஆனால் நீ காலூன்ற துறையோ குறைவு, சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, ஆனா கல்வி அறிவோ குறைவு, ஆனால் நீ காலூன்ற துறையோ குறைவு, காலூன்றா துறையோ குறைவு. ஃப்ரெண்ட்ஸ், இங்க துணைக்கால் போட்டுக்கோங்க. ஆனால் நீ காலூன்றா துறையோ குறைவு, சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி தந்திட்ட அறிவு பெட்டகமே, சத்தியமூர்த்தியின் தளபதியே, கல்வி கண் கொடுத்த படிக்காத மேதையே, உணவு திட்டம் வகுத்த மகத்தானவரே, அணைகளை கட்டிய வல்லுனரே, தலைவர்களை உருவாக்கிய பெருந்தலைவரே.
தரணியை தழைக்கச் செய்த நாயகனே, வெள்ளை உள்ளம் கொண்ட கருப்பு காந்தியே, விருதுபட்டியின் வைரமே, உன்னைப் போல் உயர்ந்தவர் இனி ஒருவர் பிறப்பாரோ, எண்ணமோ உயர்வு, எளிமையான வாழ்வு, கல்வி அறிவோ குறைவு. ஆனால் தரணியை தழைக்கச் செய்த நாயகனே, வெள்ளை உள்ளம் கொண்ட கருப்பு காந்தியே. நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.